கடைசி கடிதம் Episode ஒன்று. மழையுடன் வந்த கடிதம். மழை தூறிக் கொண்டிருந்தது. அனு கதவை திறந்தாள். வழிகின்ற பின்புற நுழையில் ஏதோ ஒன்று அவள் கண்ணில் பட்டது. தாழ்வாரத்தில் ஒரு பழைய கடிதம். ஈரமாக இருந்தாலும் எழுத்துக்கள் தெளிவாக தெரிந்தன. அதிலிருந்த முகவரி அனு, மயிலாடுதுறை ஆறு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரியில் அனுவிற்கு வந்த கடிதம். அவள் சிறிது திகைத்தாள். அதிலிருந்த எழுத்துக்கள் தெளிவாக இருந்தாலும் அனுப்பியவர் பெயர் இல்லை. அவளது உள்ளம் ஒரு சில வருடங்கள் பின்னோக்கி சென்றது. கடிதத்தை திறக்கிறாள். அதிலிருந்த சில வரிகள்: நீ என்னை விரும்பினாய், ஆனால் சொல்லவில்லை. நானும் உன்னை விட்டு சென்றேன். ஆனால் இந்த காதல் மட்டும் இடைநிறுத்தப்படவில்லை. அனுவின் கைகள் நடுங்கின. அந்த எழுத்து, அந்த வார்த்தைகள் ஏற்கனவே பார்த்தது போல் மனதுக்குள் ஒரு பெயர் தோன்றியது: ஆர்யன். அந்த கடிதத்தின் கடைசி வரி: இது என் கடைசி கடிதம். காதலுடன் T. T. யார் அந்த T? ஆர்யனா இல்லை வேறு யாரா? தொடர்ந்து பார்க்க Glora F M சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.